नला

ஒன்ஷ்டவ நீங்க கூத்தியா நீ பிடவ நீங்க ஆனோத்தான நீங்க முன்ச்சூராரே அரை உசாரி திருக்காட் எல்லாரும் கொடுக்கு நீத்த நீன ருபன்பட்டு கூத்தியாட்டி இட் கூகோ நீர்க்கண்டு ஊட்டகட்டி

நீங்க அந்த கல்சதால்வா ஆம் ஏனோ பெல்பேதங்க ஆட்கள இது கேக்கணவா அஸ்டொந்தரேட் ஒன் மாத்திரம் திரீக்க மாதாடா ஏதே கேள்த்தாள் ஒன் மாதிரி திர்கண்டு மாதா நோட்யா நீ நோடியவா எல்லா ஹூ அந்தா அந்த நினங்க அந்தவ் என்ன <laughs> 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 <laughs>

ತಿರುಡಿ ಅಕ್ಕೆ ಗಂಡಾ ಗಂಡಾ ಇಂಬೆನ್ನ ಕೂಯಬೇಕಾ ಒಂದೊಂದು ವರಕತೆ ಹೇಳುವೆ ಆನೆ ಹೋಗಿಬಿಡ್ರೆ ಮಾರ್ಕ ಬನ್ ಬಿಡನು ಓಹೋ ಅಲಿ ಇಂಬೆಡ್ ಕೂಯಬೇಕಾ ಬೈ ಬೇಡ ಕರಪ ಕೂಯಬೇಡ ಅಲಿ ಇರುಳಿ ಅಕ್ಕ ಇದು ಮತ್ತೆ ಇರುಳಿ ಅಕ್ಕ ಅಂತಾಳೆ ಅಮೇಲೆ ಡೈರೆಕ್ಟ್ ಮಾಡಿ ಏನ್ ಇಲ್ಲಿಗೆ ಕಷ್ಟ மொடவ <laughs> இன் <laughs> ஆக்கப்பூர்வமான கட்டடத்தை மாற்றிக் கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார் ಈಗ ವಿಡಿಯೋ ಏನು ತಂದುಬಿಟ್ಟು ದಯವಿಟ್ಟು ಕಮೆಂಟ್ಸ್ ಮಾಡಿ ತಿಳಿಸಿ ಇನ್ನೂ ನಮ್ಮ ಚಾನಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಳ್ಳಿ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಂಗೆ ವಿಡಿಯೋ ವಿಡಿಯೋಗಳಿಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ಎಲ್ಲರೂ ನಮಸ್ಕಾರ ಅಂಗೆ ಎಲ್ಲರೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ